என் பேர் நாச்சிமுத்து. Kannivadi Kannivadi பேரூராட்சி, சிரங்காடு கிராமம், முத்துக்குமரம்பட்டி சொந்த ஊர். இப்போ நாங்கள் வந்து பூர்வீகத்திலேருந்தே நாங்கள் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மக்காச்சோளத்துக்கு சொட்டு நீர் போடுறதுக்கும் சாதாவாக போடுறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, சாதாவாக கீழ் ஓட்டி வாய்க்கா பார் பிடிச்சி போட்டோம்னா அதில் ஆளுக செலவு. இப்போல்லாம் ஒரு குழி நிலத்துக்கே அந்த பாத்தியை அடைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபாலேருந்து 2000 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. உழவு நம்ம அதுக்கடுத்து பார் கட்டுறதோட அந்த செலவில் ஒரு 4000 ரூபா எக்ஸ்ட்ரா செலவாகுது. இதுன்னா ரொட்டாவேட்டரில் வெட்டி விட்ட மேனிக்கு நம்ம டீப்பை இழுத்து விட்டு போட்டுக்கலாம். பார் கட்டி போடுறத விட சொட்டு நீரில் விதை வந்து ஒரு 600 கிராம் எக்ஸ்ட்ரா பிடிக்குது. ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ விதை எக்ஸ்ட்ரா பிடிக்குது.
ஆ.
அந்த பயிரோட எண்ணிக்கையும் கூட இருக்குது. கீழே வாய்க்கா இருக்கிற இடம் பூரா பயிர் வந்து எக்ஸ்ட்ரா வந்துடுது. இப்போ சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கு வந்து இங்கே எடுக்கிறது வந்து ஒரு தண்ணி பாய்ச்சி எடுக்கிறவங்க வந்து ஒரு 30 மூட்டை எடுக்கிறாங்கன்னா நம்மளது வந்து ஒரு 37லேருந்து 40 மூட்டை வரைக்கும் நாங்கள் எடுத்திருக்கோம்.
10 மூடை அப்போ எக்ஸ்ட்ரா வருதுங்கிறீங்க.
எக்ஸ்ட்ரா 10 மூட்டை எக்ஸ்ட்ரா வரும். இது எப்படி எக்ஸ்ட்ரா வருதுன்னா, சொட்டு நீரில் நமக்கு பயிருக்கு வந்து உரம் கரைக்கிறது ஈஸியாக இருக்குது. இதில் பயிருக்கு மட்டும் கிடைக்கிற மாதிரி ஈஸியாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு பயிர் நல்லா வளர்ச்சி அடையுது.
பயிருக்கு மட்டும் கிடைக்கிற மாதிரி. ஆ
ரெண்டாவது தண்ணி பாய்ச்சறதுல தண்ணி பாய்ச்சி முடிஞ்சோடனே 4 நாள்லேயே வெயில் அடித்தா வாட்டம் தெரியும்.
ஆ.
இது சொட்டு நீரில் பாய்ச்சறது என்ன செய்யுதுன்னா 5 அடி ஆழத்துக்கு இந்த நீர் உயரம் வந்து இப்படியே நின்றுக்குது.
வேர் இருக்க வரல போகுது.
வேர் இருக்க வரைக்கும் நிற்கிது. தரையிலேருந்து 5 அடி ஆழத்துக்கு இந்த நீர் அப்படியே அந்த இதாகிக்குது.
ம்.
தண்ணி பாய்ச்சறதுக்கு 4 நாள் லேட் ஆகிட்டாலும் பயிர் வாடாது.
வாடாது.
சொட்டு நீர் சீக்கிரமாகவும் பாஞ்சிருது.
ஆ
இப்போ நாங்கள் இப்போ 10 ஏக்கர் வச்சுருக்கோம்.
ஆ
இதில் இப்போ ஒரு 5 ஏக்கர் சொட்டு நீர் போட்டிருக்கோம். இப்போ தண்ணி பாய்ச்சி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கருக்குள்ளே தான் போட முடியும். இதனால நாங்கள் 10 ஏக்கருமே இப்போ சொட்டு நீரில் போட்டிருக்கிறதுனால எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் உள்ளுக்குள்ளே போய் தண்ணி திருப்ப முடியல, ரொம்ப வெக்கையாக இருக்குது.
ஆ ஆ.
இது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் இது கேட்டு வேலை திரிய விட்டுட்டு தண்ணி ஓர்ஸாக பாயுது.
ம்.
இப்போ பயிர் வந்து ஒரு இடத்துல என்ன வளர்த்திருக்கோ அதே வளர்த்தி தான் பாருங்கள், ஓர்ஸாக நல்லா இருக்கும், சீராக இருக்குது.
ஒரே சமமாக ஒரே சீராக இருக்குது.
உரமும் சமமாக கிடைக்கிறதுனால பயிர் நல்லா பச்சையாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஈல்டு நமக்கு வருது.
இது நாங்கள் வேளாண் துறை மூலியமாக ரெட்டியார் சத்திரத்துலேருந்து வேளாண் துறை மூலியமாக எங்களுக்கு மானியத்தில் போட்டு கொடுத்தாங்க.
ஆ. இதனால ரொம்ப பயன்தான்.
இந்த சொட்டு நீர்னால எனக்கு ரொம்ப பயன். இப்போ கிட்டத்தட்ட நான் சொட்டு நீரில் 6 வருஷமாக நான் இதில் மக்காச்சோளம் வந்து இதில் சொட்டு நீரில் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த சொட்டு நீர்னால என்னென்ன பயன்?
எனக்கு தண்ணி பாய்ச்சறது ஒரு வேலை மிச்சம், ஆழமாக நீர் வந்து எனக்கு சமமாக கிடைக்கிது. எனக்கு பயிர் மகசூல் விதை அதிகமாக நடுறதுனால மகசூல் எனக்கு மற்றவங்கள விட நான் ஏக்கருக்கு 10 மூடை எக்ஸ்ட்ரா எடுக்கிறேன்.
இப்போ இந்த களையெல்லாம் எப்படி எடுப்பீங்க?
களையெல்லாம் களைக்கொல்லி அடிச்சு விட்டுறோம்.
களைக்கொல்லி.
எங்கனையோ ஒரு பில்லு இருக்கும், அதை திரும்ப இப்போ களைக்கொல்லி அடிக்காமல் எடுத்தோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 30 ஆள் பிடிக்குது.
ஆ ஆ
லேசாக லைட்டாக ஒரு களைக்கொல்லி அடிச்சு விட்டுட்டு அவ்வளோதான், ஒரு 15 ஆளில் நாங்கள் ஏக்கருக்கு முடிச்சிருவோம்.
இல்லை, இந்த சொட்டு நீர் போட்டுருக்கிறதுனால அதிகமாக களை பரவலை.
பரவாயில்ல, ஓரளவுக்கு களை பரவாயில்ல, அளவாக இருக்கும்.
களை பரவலை. ஆ
பயிர் வேகமாக வந்து காட்டை அடைச்சிட்றதுனால கொஞ்சம் குறைவாக இருக்குது.
தண்ணி பாய்ச்சுற செலவும் உங்களுக்கு குறைவு, நேரமும் மிச்சம். ஆ
நேரம் மிச்சம், எங்களுக்கு எல்லா வகையிலையும் சௌகரியமாக இருக்குது.
ஆ சொட்டு நீர் போட்டது.
சொட்டு நீர் போட்டதுனால.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி.
சரி, நன்றிங்க, வணக்கம்.